உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூரில் ஆயிரத்தி எண்ணூறுகளில் ராமலிங்க வள்ளல் பெருமானார் மூன்று அமைப்புகளை உருவாக்குறாங்க. ஒன்று சத்திய சன்மார்க்க சங்கம், இரண்டாவது சத்திய தருமசாலை, மூன்றாவது சத்திய ஞான சபை. சத்திய சன்மார்க்க சங்கம் என்பது வள்ளல் பெருமானார் முன்வைத்த சுத்த சமரச சத்திய சன்மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று என்று விரும்புபவர்களுக்கும் எல்லோருமே ஒரு காலகட்டத்தில் பின்பற்றித்தான் தீர வேண்டும் என்கிற காரணத்திற்காகவும் அதை ஒரு நெறியாகவோ மதமாகவோ உருவாக்காமல் சங்கமாக உருவாக்கி வைத்தார். அந்த அடிப்படையில் வள்ளல் பெருமானாருடைய இந்த சுத்த சத்திய சன்மார்க்க கொள்கைகளை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்றால் இந்த சங்கங்களின் மூலமாகத்தான் தெளிவு பெற முடியும். அப்படி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கானோர் தெளிவு பெற்றிருக்கிறார்கள். இன்றும் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கார ஐயா என்கிற ஒரு மிக மூத்த ஐயா வந்து கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அன்றாடம் அரைக்குவளை நீர் மட்டுமே அருந்தி அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வேறு எந்த உணவுமே எடுப்பதில்லை. ஆனால் மணிக்கணக்கில் அவரால் நிற்க முடிகிறது. இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் நிற்க முடிகிறது. கிலோமீட்டர் கணக்கில் அவரால் நடக்க முடிகிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய அந்த மரணமிலா பெருவாழ்வு என்கிற அந்த நிலைக்கான அந்த பாதை, அதனுடைய ஒவ்வொரு படி படிநிலைகள் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த மூன்று அமைப்புகளை உருவாக்கிய வள்ளல் பெருமானார் இதற்கென அந்த இடத்தை தேர்ந்தெடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு ஒரு பிளானட்டரி ஃபினோமினா உள்ள இடமாக இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த ஆசியாவிலேயே பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரியில் தான் வந்து சூரியன் காலையில் உதயமாவதையும் நாம் பார்க்க முடியும். அதே போல் சூரியன் மாலையில் மறைவதையும் ஒரே முனையில் நின்று நாம் பார்க்க முடியும். இது ஒரு ஒரு பிளானட்டரி ஃபினோமினா. ஆசியாவில் வந்து வேறு எந்த இடத்துலையும் அப்படி நமக்கு வந்து காட்சிகள் இல்லை. அதுவும் நம்முடைய இந்தியாவில் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் அப்படிப்பட்ட ஒரு இந்த நேச்சுரல் ஃபினோமினா என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா, இயற்கையினுடைய அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் கன்னியாகுமரியுடைய முனை. இப்போது வள்ளல் பெருமானார் தேர்ந்தெடுத்த இந்த வடலூர் என்கிற பார்வதிபுரம் அப்படிங்கிறதுக்கு வந்து வள்ளல் பெருமானார் முதல்ல என்ன சொல்கிறாங்க, இது பார்வதிபுரம் என்பது அந்த கிராமத்தினுடைய பெயர், வடலூர் என்பது பொதுமக்கள் வந்து வழங்கிய பெயராக இருக்குது. ஆனால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இந்த இடத்திற்கு வைத்த பெயர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரஞான சிதம்பரம் மற்றும் உத்தரஞான சித்திபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக சிதம்பரம் என்பது பூர்வ சிதம்பரம் இப்பொழுது இருக்கக்கூடிய அது. இது வந்து பார்த்திங்கன்னா வடலூருங்கிறது உத்தரஞான சிதம்பரம்னே பேர் வைக்கிறாங்க, உத்தரஞான சித்திபுரம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஆக அவ்வளவு மிக முக்கியமான இடமாக வள்ளல் பெருமானார் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. சரி, அந்த இடத்தை வள்ளல் பெருமானார் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன? இதற்கு நம்ம வந்து ஒரு விடை காண வேண்டுமேயானால் நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டு நடக்கக்கூடிய தைப்பூச திருநாள் இருக்கு இல்லைங்களா, அந்த தைப்பூச திருநாளில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த நேச்சுரல் ஃபினோமினா அங்கே நடக்குது. அதாவது வந்து இயற்கையினுடைய அதிசயம் அங்கே நடக்குது. எப்படின்னா, நீங்கள் அந்த வடலூர் பெருவெளியில் ஒரு எழுபது ஏக்கர் இப்போ இருக்கு இல்லைங்களா, இப்போ இருக்குது. அந்த இடத்துல ஞானசபைக்கு முன்னாடி ஞானசபை தெற்கு நோக்கி இருக்குது. அப்போ ஞானசபைக்கு முன்னாடி நின்று கொண்டு நாம் வடக்கு நோக்கி பார்க்கும் பொழுது தைப்பூசத்தன்று காலை, அது வந்து நல்லா பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அன்று முழு நிலவு நாள் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. ஸோ தைப்பூசம் வருது, முழு நிலவு நாள், பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய முழு நிலவு நாள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் சூரியன் கிழக்கேயும் அதே வேளையில் சந்திரன் வந்து மேற்கேயும் நமக்கு கண்களுக்கு தெரியும். அப்போ இந்த சூரியனும் சந்திரனும் நம் கண்களுக்கு தெரியக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அந்த ஒரு நேச்சுரல் ஃபினோமினா என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய இயற்கையினுடைய அதிசயம் ஒரு மிக்க இடம் அது. வள்ளல் பெருமானார் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். நீங்கள் கடலூரில் வெவ்வேறு இடங்களில் இருந்திருக்கலாம், ஆனால் இது போன்று இந்த இடத்துல மிகச்சரியாக காலையில் தைப்பூசத்தன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு காட்சி கிடைப்பது வந்து அங்கு மட்டும்தான் கிடைக்கிறது. அப்படி பார்க்க போனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கன்னியாகுமரிங்கிறது ஆசியாவிலேயே நமக்கு வந்து மிக முக்கியமாக பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு இடம் வேறு எங்கேயுமே கிடையாது. காலையில் சூரிய உதயத்தையும் பார்க்கலாம், மாலையில் சூரிய மறைவையும் பார்க்கலாங்கிற அப்படிப்பட்ட ஒரு இடமா இருக்குது அது. இப்போது வடலூர் பார்வதிபுரம் என்று மக்களால் அழைக்கப்படக்கூடிய இறைவரால் உத்தரஞான சிதம்பரம் மற்றும் உத்தரஞான சித்திபுரம் என்று பெயர் சூட்டப்பட்ட அந்த இடத்துல வள்ளல் பெருமானார் தெற்கு நோக்கி ஞான சபையை அமைக்கிறாங்க. நம்ம இன்னும் பல பேர்த்துக்கு அது ஏன் தெற்கு நோக்கி அமைச்சார், தெற்கு நோக்கி அமைச்சார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க. இந்த இயற்கையினுடைய அதிசயம் இருக்கு இல்லைங்களா, ஞான சபையை அந்த இடத்தில் அமைக்க அமைத்தால்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் தைப்பூசத்தன்று வலதுபுறம் சூரியனும் இடதுபுறம் சந்திரனும் வானத்தில் நமக்கு தெரியும். பொதுவாக நீங்கள் வந்து மெய்யியல் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், வலது என்றால் அது சூரியன், இடது என்றால் சந்திரன் என்பது உடலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலது நாசியில் ஓடக்கூடிய அந்த சுவாசத்தை வந்து சூரிய கலை அப்படின்னு சொல்லுவோம். இடது நாசியில் ஓடக்கூடிய அந்த சுவாசத்திற்கு சந்திர கலை அப்படின்னே பேர். இப்போது இந்த உடலில் இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இடது கண் சந்திரன், வலது கண் சூரியன். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடது வ நாசியில் வரக்கூடிய இந்த மூச்சுக்காற்று என்பது சந்திர கலை என்று அழைக்கப்படுகிறது. வலது மூக்கில் வரக்கூடிய இந்த காற்று வந்து சூரிய கலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த நடுவில் வந்து ஓடக்கூடிய இந்த காற்றுக்கு பெயர் சுழுமுனை காற்று அப்படின்னு பெயர் அவர். அப்போது இதைத்தான் வந்து நீங்கள் சிவவாக்கியர்லாம் சொல்லுவாங்க, ரெண்டு சங்கு ஒரு தாரை இருக்குது. இந்த சங்குல வந்து ஊதுற நிறுத்திட்டு நீங்கள் தாரையை வந்து அதில் வந்து காற்றை ஊத நீங்கள் வந்து பழகிட்டீங்க அப்படின்னா கொங்கை மங்கை பாகரோடு நீங்கள் கூடி வாழலாகுமே அப்படின்னா என்னது, சிவபெருமானோடு நீங்கள் வந்து இணைந்து வாழலாம் அப்படின்னு சிவவாக்கியர் சொல்லுவாங்க. ஆக அப்படிப்பட்ட மிக முக்கியமான மெய்யில் இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ வள்ளல் பெருமானாருடைய இந்த ஞானசபைக்கு வந்தோம் அப்படின்னா வள்ளல் பெருமான் தெற்கும் கட்டிருக்கலாம், நடுவுலையும் கட்டியிருக்கலாம், அல்லது வடக்கையும் கட்டியிருக்கலாம். ஆனால் தெற்கில் இந்த இடத்துல கட்டினதுக்கு காரணம் என்ன, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இந்த தைப்பூசத்தன்று கிடைக்கக்கூடிய இந்த காட்சி அந்த இடத்தில் தான் துல்லியமாக கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சோதி தரிசனம் என்று எதற்காக காமிக்கப்படுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வலது மேலே வந்து சூரியன் இருக்குது, இடதுபுறம் சந்திரன் இருக்குது. இந்த ஞான சபையினுடைய நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சோதி தரிசனம் காண்பிக்கப்படுகிறது. அப்போது இந்த இடதுபுறம் இருக்கக்கூடிய சந்திரன் மனம் சார்ந்தவன், மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரியன் வந்து உயிர்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ உயிர்கள் எல்லாம் எந்த மூலமாக இந்த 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 பூமிக்கு வந்துட்டு போகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மெய்யியல் ஆழமாக வந்து ஊன்றி வாசிப்பவர்களுக்கு தெரியும். அது வந்து சூரியன் வழியாகத்தான் சென்று வரும் என்கிறது மெய்யியல் இருக்கக்கூடிய ஒரு கருத்து. அப்போ நீங்கள் இப்போ இந்த இந்த புறம் வந்து பார்த்திங்கன்னா மனம் தொடர்புடைய, அதே போல் நீர் தொடர்புடைய அனைத்திற்குமே காரணமாக இருக்கக்கூடியது சந்திரனாக இருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் ஐயா சொல்லுவாங்க, இப்போ உங்களுக்கு வந்து மலம் சரியாக போகலை அப்படின்னா நீங்கள் இடதுபுறமாக தலையை சாய்த்து வைத்து சிறிது நேரம் படுத்தீங்கன்னா சுவாசம் வந்து இதில் ஓட ஆரம்பிச்சிடும். அதாவது சூரிய கலையில் ஓட ஆரம்பிச்சிடும். சூரிய கலையில் நீங்கள் வந்து மூச்சுக்காற்று ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா மலம் என்பது வந்து சீக்கிரமாக வெளியேறும். இப்போ சிறுநீர் வெளியில் வெளியேறலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடதுபுறமாக தலையை வச்சு நம்ம வந்து படுக்கணும். அப்போ இதில் வந்து சந்திர மூச்சுக்காற்று ஓடும். இதன் காரணமாக உடல் குளிர்ச்சி அடைந்து சிறுநீர் வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க இதில். ஸோ அப்போ இதை இப்போ அப் அப்படி பார்க்க போனால் இந்த மூச்சுக்காற்று, சந்திரன், சூரியன் இதைத்தான் நீங்கள் வந்து சித்தர் பெருமக்கள் என்ன சொன்னாங்க, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளதுன்னு சொன்னாங்க. வள்ளல் பெருமானார் அதை அவ்வளோ அழகாக அண்டமும் பிண்டமும் ஒரு அப்படிங்கிற தனி ஒரு பகுதியிலேயே விளக்கியிருக்காங்க. எனவே இந்த அண்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒன்று இந்த பூமி, அடுத்ததாக சந்திரன் நமக்கு பக்கத்தில் இருக்கிறது. முதல்ல பூமி, பூமி மேலே நம்ம வாழ்கிறோம், நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது சந்திரன் பக்கத்தில் இருக்கிறது. அடுத்தது சூரியன். இந்த சந்திரனும் சூரியனும் இல்லாட்டி இந்த பூமியில் நம்ம வாழவே முடியாது. அடுத்ததாக பிற கோள்கள், மொத்தம் வந்து ஒன்பது கோள்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது சூரிய குடும்பம்னு பெயர். ஸோ இது ஒரு கேலக்ஸி, இதை யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யூனிவர்ஸ் அப்படின்னா இந்த சூரிய குடும்பத்தை தான் வந்து நம்ம வந்து யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து வியாழன் கோள், புதன் கோள், செவ்வாய் கோள், எல்லா கோளுமே இருக்கும். சரிங்களா? வள்ளல் பெருமான் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, காற்றாலே ககனமதனாலே கொலை கருவியாலே எந்த அதே அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியவங்க கோளாலே அப்படின்னா கோள்களால் கூட எனக்கு இந்த உடம்புக்கு எந்த அழிவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே கோள்கள் அப்படிங்கிறது நம்ம உடலில் எவ்வளோ தாக்கத்தை உண்டாக்குது அப்படிங்கிறது வள்ளல் பெருமானார் அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சந்திர சூரிய விளக்கம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது எதற்காக வந்து சோதி தரிசனம் காட்டப்படுகிறது அப்படிங்கிறதான் மற்ற எல்லாருமே நீங்கள் மறைச்சாங்க மறைச்சாங்கன்னா அதை நம்ம புரிந்து கொள்வது, தேடி புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. அதான் வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க, பலதையும் வந்து மூடி மறைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து வருத்தப்படுறாங்க வள்ளல் பெருமானார். அதை தான் வள்ளல் பெருமானார் உண்மை விளக்கமாக, இயற்கை உண்மை விளக்கமாக வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உண்மை என்கிற சொல்லை வந்து வள்ளல் பெருமானாரை தவிர எனக்கு தெரிஞ்ச உலகத்தில் யாருமே பயன்படுத்தலை. ஏன் வெறும் உண்மைன்னு சொல்லலாமே, அது ஏன் இயற்கை உண்மைன்னு சொல்கிறாங்க?
இயற்கை மட்டும்தான் உண்மை அப்படிங்கிறனால இயற்கை உண்மைன்னு சொல்கிறாங்க. மீதி செயற்கையெல்லாம் உண்மை கிடையாது அப்படிங்கிறனால இயற்கை உண்மைன்னு சொல்கிறாங்க. அப்போ பூமி உண்மை, சந்திரன் உண்மை, சூரியன் உண்மை, கோள்கள் உண்மை, அண்டங்கள் எல்லாம் உண்மை. இதெல்லாம் வந்து இயற்கையினுடைய இறைவனுடைய அந்த அமைப்புகள் அப்படிங்கிறனால இயற்கை உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. தைப்பூசத்தன்று காலையில் நம்ம சொன்ன மாதிரி வடலூரில் ஞானசபைக்கு முன்னாடி நிற்கும் பொழுது இடதுபுறம் சந்திரன், வலதுபுறம் சூரியன், நேர் எதிரே நமக்கு இந்த சோதி தரிசனம் காண்பிக்கப்படுகிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட நான் சந்திரன் அப்படிங்கிறது மனம் தொடர்புடையது, சூரியன் அப்படிங்கிறது உயிர் தொடர்புடையது. அப்போ இந்த நெருப்பு காண்பிக்கப்படக்கூடிய சோதி இருக்கு இல்லைங்களா, அந்த நெருப்பு இது தொடர்புடைய அக்கினி அப்படின்னு சொல்லுவாங்க வள்ளல் பெருமானார். அது எது இது தொடர்புடையது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மா தொடர்புடையது. உலகத்தில் இப்போ புத்தர்லாம் ஆன்மாங்கிற கோட்பாட்டை அவர் ஏற்கல, உயிரோ உயிர் அப்படிங்கிற கோட்பாட்டோடு நின்றார். ஆனால் அதனால தான் உலகத்திலே தமிழர் மெய்யியல் வந்து ஏன் இவ்வளோ வலுவாக இருக்குன்னா, ஆன்மா என்கிற கோட்பாட்டை வந்து ஆன்மா என்கிற இயற்கை உண்மையை வந்து முழுவதுமாக உணர்ந்து வெளியே சொன்னவர்கள் நம்முடைய தமிழர் அருளாளர்கள் தான் அப்படிங்கிறதுல நம்ம பெருமையாகவே நம்ம சொல்லிக்கலாம். இதுதான் இயற்கையினுடைய உண்மை அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. சரி, ஆன்மானா என்ன அப்படின்னா போட்டு ரொம்பலாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வள்ளல் பெருமானார் அழகாக அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அணு, ஆட்டம் இருக்கு இல்லையா, அதற்கு பேர் தான் ஆன்மா அப்படின்றாங்க. இந்த பேரண்டம் முழுவதும் ஆன்மாக்கள் நிரம்பி இருக்கின்றன அப்படின்னு சொல்லும்போது அணு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போது இப்போது காலையில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று நெருப்பை நாம் பார்க்கிறோம் வடலூரில். ஒன்று சூரியன், அடுத்ததாக நேர் எதிரே வந்து பார்த்திங்கன்னா சோதி, அதற்கு பிறகு இடதுபுறம் சந்திரன். இந்த மூன்று தரிசனங்களையும் நாம் ஒரு சேர பார்க்கும் பொழுது நமக்குள் உண்மை அருள் விளக்கம் ஏற்பட தொடங்கும். ஒரு நாளில் போய் பார்த்துட்டு வந்தாலும் தெரியாது, தொடர்ந்து தொடர்ந்து நம்ம போக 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 எதற்காக இங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது, அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒட்டுமொத்த பெருவெளிக்குள்ளே நீங்கள் வந்து நுழைவாயிலே கால் வச்சுட்டீங்க அப்படின்னாலே அங்கே வந்து ஒரு ஆற்றல் மையமாக வள்ளல் பெருமானார் உருவாக்கி வச்சுருக்காங்க. அங்கே வெறும் கட்டடம் மட்டுமே வள்ளல் பெருமானார் உருவாக்கலை. எப்படி நீங்கள் வந்து பழனியில் போகர் பெருமானார் வந்து மந்திர எந்திர அதே போல் மெய்யியல் பல பொருட்கள் அங்கே வச்சுருக்காங்களோ, எப்படி ஒரு மிகப்பெரிய கட்டை அங்கே உருவாக்கியிருக்காங்களோ, அதை விட பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் வள்ளல் பெருமானார் ஞான சபையில் உருவாக்கியிருக்காங்க. முதல்ல இந்த அடிப்படை வந்து நம்ம தெரியாமல் நம்ம பாட்டில் ஏதாவது பிழையாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அடிக்கடி அங்கே வந்து வரும்பொழுது இந்த அருள் விளக்கம் என்பது இயற்கையாகவே நமக்குள் ஏற்பட தொடங்கும். அப்போ அதற்கு முன்பாக முதல்ல தருமசாலைக்கு நாம் நம்மிடம் பணம் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வசதி இருந்ததுன்னா போய் தருமசாலைக்கு அரிசியோ பருப்போ அதை பொருட்களோ கொடுக்கறது அல்லது பணமாக கொடுக்கறது. அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வேளை உணவு உணவில்லாத ஏழைகளுக்கு அப்படி வந்து உணவை கொடுக்கறது அப்படின்னு வள்ளல் பெருமானார் உருவாக்குறாங்க. அது இறைவனுடைய அருளால் தான் உருவாக்க, கட்டளைப்படி தான் உருவாக்குறேன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேறுபாடு கிடையாது. அங்கே வந்து நீங்கள் புலால் உண்பவரும் சரி புலால் உண்ணாதவரும் தர்மசாலைக்குள்ள போய் உணவு உண்ணலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, யாரும் தடை சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஞான சபைக்குள் வரும்போது நீங்கள் யாராக இருந்தாலும் புலால் கொலை மறுத்தவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வள்ளல் பெருமானார் வைத்த கட்டளையாக இருக்கிறது. ஆக ஜீவகாருண்யம் அப்படிங்கிற உயிர்கருணை, முதல்ல உயிர்கள் மேலே எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல மதிக்க வேண்டும் என்கிற இந்த எண்ணத்தை உருவாக்கி கொண்டு அதை உடலுக்குள் அப்படியே உள்வாங்கிக் கொண்டு மனதுக்குள் ஆன்மாவுக்குள் உள்வாங்கிக் கொண்டு அதாகவே மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புற அமைப்புகளான தருமச்சாலை மற்றும் ஞான சபை ஆகியவற்றை வள்ளல் பெருமானார் உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ எல்லாமே அகமைப்பு வந்து கண்ணுக்கு கண்ணை முடிக்குங்க, ஞானசபை பாருங்க, கண்ணை முடிக்குங்க, தருமச்சாலை பாருங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே புரியுமா? நமக்கு இந்த விளக்கங்களெல்லாம் பெறுவதற்கு நாம் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் நம்ம வந்து தொடர்ந்து பாடுபட்டு கொண்டு இந்த மெய்யியலில் வந்து நாம் தேடிக்கொண்டு தேடிக்கொண்டு ஒவ்வொரு விளக்கமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். வள்ளல் பெருமானாரை போல முழுமையான விளக்கங்களை கொடுத்தவர்கள் எனக்கு தெரிந்து வேறு யாருமே இல்லை. ஏன்னா இந்த அத்தனை மெய்யியல் தொடர்பான குருமார்களை சந்தித்திருக்கிறோம், நூல்களை வாசித்து கொண்டிருக்கிறோம். எனவே வள்ளல் பெருமானார் தான் ஒரு நிறைவான, இதற்கு மேல் வள்ளல் பெருமானாருக்கு மேலே ஞானமும் இல்லை ஞானியும் இல்லைன்னு உறுதியாகவே நம்ம சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து அந்த அருள் விளக்கம் பெறக்கூடிய இடமா தான் அந்த ஞான சபையை வச்சுருக்காங்க. அப்போது நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த சூரியன், சந்திரன், பூமி, அதன் பிறகு பிற கோள்கள் அப்படின்னு வந்து பார்த்தா இப்போ இருக்கக்கூடிய இந்த உத்தர ஞான சிதம்பரம், உத்தர ஞான சித்திபுரம் என்பது ஒரு யூனிவர்சல் சென்டர், சரிங்களா? இப்போ ஒரு யூனிவர்சல் சென்டராகவே இருக்கக்கூடிய அந்த இடத்த நீங்கள் எதுக்கு போய் இன்டர்நேஷ்னல் சென்டராக வந்து டிகிரேட் பண்ணுறீங்க, குறைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்க வேண்டாமா? இதெல்லாம் நம்ம ஏன் இவ்வளோ நாள் சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னா, பெரிய மூத்தவர்களாக இருக்காங்க, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்கத்துக்குன்னே பாடுபடக்கூடியவங்க இருக்காங்க, சங்கத்தினோட வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடியவங்களாக இருக்காங்க. நம்ம அவங்கெல்லாம் பேசுவாங்க பேசுவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவங்களுக்கு பல பேர்த்துக்கு அந்த விளக்கமே தெரியல அப்படின்னு பார்க்கும்பொழுது தான் நமக்கு வந்து அதிர்ச்சியாக இருந்தது. அப்படி தெரிந்தவர்கள் கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள் திடீர் திடீர்னு தடம் மாறி ஆமாங்க சரிதாங்க அப்படின்ட்டு தலையாட்டிட்டு போகிறதை பார்க்க முடிகிறது. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பல இரவுகள் தூக்கமில்லாத இரவுகளாக நமக்கு ஆக் ஆக்குனதுனால தான் நம்ம வந்து இதை வந்து உடைச்சு பேச வேண்டிய அவசியமாக இருக்குது. எனவே அது ஒரு யூனிவர்சல் சென்டர், சரிங்களா? ரெண்டாவது, அது இன்டர்நேஷ்னல் சென்டர்னு பெயர் வந்து புதிதாக வைக்கக்கூடாது. ஏன்னா வடலூர் வள்ளல் பெருமானார் திருவருட்பால சொல்லியிருக்காங்க, பார்வதிபுரம் மற்றும் வடலூர் என்பது உலகியலால் உலகியல் மக்களும் கிராம மக்களும் வைத்த பெயர். உத்தரஞான சிதம்பரம் மற்றும் உத்தரஞான சித்திபுரம் என்பது இறைவர் அருளால் சூட்டப்பட்ட பெயர்ன்றாங்க. அப்போ ஏற்கனவே அதற்கு பெயர் உத்தர ஞான சிதம்பரம். சரி, சிதம்பரம்னா என்ன? சித்தம்பலம் அப்படின்னு பெயர். சிற்றம்பலம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லுங்களா. இந்த சிற்றம்பலத்தில் சித்தம்பலத்தில் அம்பலம் அப்படின்னா என்ன? அம்பலம் அப்படின்னாலே ஸ்பேஸுங்க, அதுதாங்க பெருவெளி. ஆக உத்தரஞான சிதம்பரம் என்பது அது ஒரு பெருவெளி. அது ஒட்டுமொத்தமாக அந்த எழுபது ஏக்கரும் அது இருக்கக்கூடிய அமைப்பும் பெருவெளி. அங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து அந்த மண் தரையில் நின்று கொண்டு அந்த இடத்துல வந்து தொடர்ந்து அருள் விளக்கம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் எளிமையாக விட்டு வச்சிருக்காங்க. அடுத்ததாக என்ன நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வள்ளல் பெருமானார் ஏன் விளக்கை வந்து தகர விளக்க வைங்கன்னு சொல்றாரு, தங்க விளக்கோ பித்தளை வைக்க வைக்காதீங்கன்னு சொல்றாரு. எளிமை. எந்த இடத்துலையும் வள்ளல் பெருமானார் ஆடம்பரத்தை விரும்பவில்லை. தொழுவூர் வேலாயுதம் ஐயா சொல்றாங்க, வள்ளல் பெருமானார் ஐயா அறிவியலுக்கு ஒவ்வாத எதையுமே ஏற்றுக்க மாட்டாங்க, அதே போல் இயற்கைக்கு தொடர்புடையது மட்டும்தான் ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது தர்மசாலை அப்படிங்கிறது எளிய அமைப்பு, அதே போல் ஞானசபை அப்படிங்கிறது எளிய அமைப்பு. ஞானசபையில் வந்து ஒவ்வொரு கட்டுமானம் இருக்கு இல்லைங்களா, அந்த செவுற்றில் உள்ள பட்டைகள், அப்புறம் வந்து வளைவுகள், வடிவங்கள், அந்த கதவுல இருக்கக்கூடிய நீங்கள் வளைய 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 வளையமாக போட்டிருப்பார் வள்ளல் பெருமானார். அதில் உச்சியிலிருந்து அடியில் வந்து நீங்கள் அத்திவாரத்தையும் தாண்டி கீழே போனீங்கன்னா அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வள்ளல் பெருமானார் செதுக்கி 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 தத்துவங்களை அங்கே சொல்லி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இயற்கை உண்மை விளக்கங்கள் பூரா கொண்ட இடம். அதுதான் வந்து வள்ளல் பெருமானார் சொல்லும்போது சத்தியஞான சபை பற்றி பேசும்போது இயற்கை உண்மை விளக்கம் கொண்ட இடம் சொல்கிறாங்க. எனவே இது வெறும் கட்டிடமாலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. சத்தியஞான சபையினை வந்து மிகச்சரியாக அவர் சொல்லியிருக்க அந்த வடிவங்களை எல்லாம் ஆய்ந்தாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞானம் கிடைத்துவிடும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எனவே அப்படிப்பட்ட இடத்துல எளிமையை தான் வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண கீற்று கொட்டாய் போட்டது போ போட்ட போது கூட வேண்டான்னு சொன்னாங்க அவங்க வள்ளல் பெருமானார். எனவே வந்து உணவு உண்டு விட்டு இயற்கை உண்மை உணர்வை பெற்றுக்கொண்டு மக்கள் செல்ல வேண்டும், தொடர்ந்து வர வேண்டும், தொடர்ந்து வர வேண்டும் அப்படின்னு தான் வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. இப்போ பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, கூட்டம் வந்துட்டா போதும், கூட்டம் வந்துட்டா போதும், வரக்கூடிய கூட்டமெல்லாம் வந்து அங்கே சாமி கும்பிட்றதா வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே ஆன்ம தொடர்பும் உயிர் தொடர்பும் இல்லாதவர்கள் அங்கே வரவே முடியாது. அவர்கள் முன் தேகங்களில் முன் உடல்களில் அந்த இடத்துல தொடர்புடையவங்க தான் அங்கே வர முடியும். வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க, எப்பொழுது வந்து இறைவருடைய இந்த அருட்சித்தி நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது திருவருட்பால வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு எழுதியிருக்காங்க. ஆ பாலகிருஷ்ண பிள்ளையில அந்த விளம்பரமே இருக்குது. அதில் சொல்கிறாங்க, தெளிவாகவே சொல்கிறாங்க, இப்போ இருக்கக்கூடியவர்களெல்லாம் இவர்கள் மீண்டும் உயிர் தெழுந்து அப்படின்னா இறந்து போனவங்க மீண்டும் உயிர் தெழுந்து அவர்களெல்லாம் மீண்டும் ஒரு முறை அங்கே வந்து ஞான சபையில் ஒன்று கூடுவாங்க அப்படின்றார். அதாவது வந்து இப்போ வந்து வெறுமனே அந்த விளக்கம் தெரியாமல் வள்ளல் பெருமானார் இடத்துக்கு போயிட்டு சோதி தரிசனம் மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு வேண்டிட்டு வர்றாங்க இல்லைங்களா. இவர்கள் எல்லாம் எல்லாத்துக்குமே வயதாகும், நான் உட்பட எல்லாருக்குமே வயதாகும், நாம் இறப்போம் சரிங்களா. இறந்ததுக்கு பிறகு மீண்டும் நம்ம வந்து பிறப்பு எடுப்போம். அப்போ மனித தேகமே கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இறைவரையே நம்ம வந்து சிந்தித்துக் கொண்டிருக்கோம். சிவ சிந்தனையோடு இருக்க வேண்டும். இப்போ சிவராத்திரி அப்படின்னா என்னமோ சிவராத்திரியில் டான்ஸ் ஆடுறதான் சிவராத்திரின்னு நினச்சிட்டு இருக்காங்க. வள்ளல் பெருமானார் ரெண்டே ரெண்டு வரியில உலகத்தையும் சொல்லிடுறாருங்க. சிவ சிந்தனையும் ஜீவகாருண்யமும் அப்படின்றாங்க. சிவ அப்படிங்கிறது வந்து தனி கடவுள் கிடையாது. அதே புருவ மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உணர்வோடு எப்பொழுதுமே அந்த உணர்வோடு இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தது ஜீவகாருண்யத்தோடு இருக்க வேண்டும். ரெண்டு தான். இதை மட்டும் நீ பண்ணினால நீ வந்து அடுத்த லெவலுக்கு போயிடலாம் அப்படின்னே சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில வந்து அங்கே எந்த விதமான ஆடம்பரங்களும் அலங்காரங்களையும் வள்ளல் பெருமானார் ஒருபோதும் அவர் முன்வைத்ததில்லை. தான் தங்குவதற்கு என்று ஒரு அறையை கூட கட்டியதில்லைங்க வள்ளல் பெருமானார். ஏன் நீ கட்டியிருக்கூடாதா? அழகான ஒரு மாளிகை மாதிரி கட்டியிருக்கலாம். உள்ளுக்கு அவருக்கு தேவையான எல்லா வசதிகளும் மருந்து செய்வதற்கு எல்லா வசதிகளும் செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யலை? தருமசாலையில் தான் தங்கியிருந்தாங்க. இன்று வரை இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வ நிலையத்தினுடைய அலுவலகம் தர்மசாலையில் தான் செயல்படுது. தனியாக ஒரு கட்டிடம் அப்படிங்கிறது அங்கே வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு தான் அங்கேயே செயல்பட வேண்டும், எளிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து யூனிவர்சல் சென்டராக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை இன்டர்நேஷ்னல் சென்டராக டீக்ரேட், தரம் குறைத்து அதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயர் இன்டர்நேஷ்னல் சென்டர் என்று வைத்து உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்ற பெயரை மறைத்து இந்த இடத்துல வந்து புதிதாக கட்டடங்களை, அலங்கார கட்டடங்களையும், இப்போ ஸ்டார் ஹோட்டல்ஸில் இருக்கக்கூடியது, அதே போல் சுற்றுலா தலங்கள் இருக்க இருப்ப இருப்பது போல பல மண்டபங்களை கட்டுவது, அதற்கு பேர் கீழே பூரா வந்து கல் மற்றும் டைல்ஸ் போட்டு அந்த இடத்தை வந்து மண் உள்ள பூமியை மறைப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானுடைய அந்த இயற்கை உண்மை, எளிமை, அந்த கொள்கைக்கு நேர் எதிரானது. இப்போது ஞானசபையை வந்து பார்க்க தர்மசாலையில் வந்து உணவு சாப்பிட்டு ஞானசபையில் வந்து அருள் விளக்கம் பெறக்கூடியவங்க அது ஞானத்தை பற்றி மட்டும்தான் சிந்திப்பாங்க. ஆனால் இப்போ இந்த நீங்கள் மிகப்பெரிய அலங்கார வளைவுகளும் ஆடம்பரங்களையும் உள்ளே போனோடனே ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சுற்றுலா ஸ்தலமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆடம்பரமாக அலங்காரமாக டைல்ஸ் போட்டு பூரா பல பல பலன்னு வச்சிங்கன்னா ஒருவன் உள்ளே நுழையும் போதே அதில் மயங்கி விடுவான். சரிங்களா? அந்த மயக்கத்திற்கு அவன் ஆளாவான். எந்த அருள்நிலை விளக்கம் விளக்கம் என்கிறது அவனுக்கு தலையில் ஏறவே ஏறாது. அதனால்தான் அந்த இடம் பெருவெளியாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். ஏன் இதெல்லாம் சொல்லலைன்னா நான் ஏற்கனவே காரணத்தை சொல்லிட்டேன். ஏதோ பெரியவங்களாக இருக்காங்க, மிகப்பெரிய பேச்சாளர்களாக இருக்காங்க, விரிவுரையாளர்களாக இருக்காங்க, சொல்லுவாங்கன்னு பார்த்தா யாருமே சொல்லல. அதனால் இறுதியில் வந்து பெருமானாருடைய அருட்கருணையினால் நம்ம இதை வந்து வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்குது. எனவே அப்போ வந்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு எளிமையான இடமாக இருக்க வேண்டும். அவங்க முழுக்க முழுக்க ஞானசபை மட்டும்தான் நமக்கு வந்து அவனுடைய எண்ணங்களுக்கு செல்ல வேண்டும். மாறாக நீங்கள் கவர்ச்சியாக ஆ அலங்காரங்களாக ஆடம்பரங்களாக கட்டுமானங்களையும் மண்டபங்களையும் நீங்கள் க கட்டிடங்களையும் கட்டி உள்ளே வந்து கட் வச்சுட்டீங்க அப்படின்னா அத்தனை பேருடைய கவனமும் அதில் தான் நிற்குமே தவிர ஞானசபை மீது கவனம் முற்றாக குறைந்துவிடும். ஞானத்தை நோக்கிய அவனுடைய பாதை அங்கே எளிமையாக வெள்ளையன் வெள்ளை உடுத்தி கொண்டு அங்கே வரக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆடம்பர மயக்கத்திற்கு ஆளாகி விடுவார்கள். அதனால வள்ளல் பெருமானார் வெண்மை உடைய சொன்னார். ஏன் கலர் உடைய சொல்லியிருக்கலாமே, ஏன் வெண்மை உடைய சொன்னார் அவர்? வண்ண உடைகள் வந்து மனதை வந்து சி சிதறச் செய்யும், அதனால வெண்மை உடை அப்படின்னாங்க. வெண்மை உடை என்பது ஞானத்திற்கானது அப்படிங்கிற குறியீடு அது. ஆக அப்படிப்பட்ட மிக எளிமையான ஒரு இடத்துல போய் இந்த தயவுசெய்து இந்த ஆடம்பரங்களை இந்த ஸ்டார் ஹோட்டலில், அதே போல் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய கட்டுமானம் போல், பெரிய இடங்களில் இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் போல் அலங்கார வளைவுகள் எல்லாம் வைத்து அங்கே கவனத்தை சிதறடிக்க கூடாது அப்படிங்கிறது தான் வள்ளல் பெருமானாருடைய அவரை பற்றி வந்து இயன்றவரை நம்ம வந்து எவ்வளோ வாசிக்க முடியுமோ, எவ்வளோ உணர முடியுமோ உணர்ந்ததன் அடிப்படையில் சொல்கிறோம். தயவுசெய்து இந்த தவறை செய்யாதீங்க. நீங்கள் அடம்ப ஆடம்பரமாக அலங்காரமாக செய்ய விரும்பினால் வேறு இடத்துல செஞ்சுக்குங்க. அந்த இடத்துல சுற்றிலும் மதில் சுவர், பாதுகாப்பு, தர்மசாலையை தரம் உயர்த்துதல், அதன் பிறகு செல்வதற்கான சாலைகள், அதற்கு மேலே தேவைப்பட்ட தற்காலிகமான கூரைகளை வேண்டுமானால் அமைத்து அமைத்துக் கொள்ளலாமே தவிர அங்கே நிரந்தரமான கட்டுமானங்களை செய்வது என்பது முழுக்க முழுக்க வள்ளல் பெருமானாருடைய இயற்கை உண்மைக்கும் எளிமைக்கும் நேர் எதிராக சென்றுவிடும். அதனால்தான் அந்த இடத்திற்கு இவ்வளவு எதிர்ப்புகள் வருகின்றன என்பதை மனதில் கொள்ள வேண்டும்.
மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம். TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.